உலகெங்கும் வீற்றிருக்கும் Asianet News Tamil channel நேயர்களுக்கு உங்கள் விஞ்ஞான ஜோதிடர் ஆம்பூர் வேல்முருகனின் இனிய வணக்கங்கள். 26/2/2024 சோபகிருது வருடம் மாசி மாதம் 14ஆம் நாள் திங்கட்கிழமை, தேய்பிறை. இன்றைய திதி துவிதியை திதி இரவு 11:16 மணி வரைக்கும் இருக்கு. அதன் பிறகு திருதியை. இன்றைய நட்சத்திரம் உத்திர நட்சத்திரம் மறுநாள் விடியற்காலை 4:30 மணி வரைக்கும் இருக்கு. அதன் பிறகு அஸ்தம். இன்றைய யோகம் சித்த யோகம். இன்றைய நல்ல நேரம் காலை 6:30 மணி முதல் 7:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரையும் இருக்கு. இன்றைய ராகு காலம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை இருக்கு. இன்றைய யமகண்டம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை இருக்கு. இன்றைய சூலம் கிழக்கு, அதற்கான பரிகாரம் தயிர். இன்று அவிட்டம் நட்சத்திரக்காரருக்கு சந்திராஷ்டிரம் இருக்கிறதுனால இந்த குறிப்பிட்ட நட்சத்திரக்காரர்கள் எந்த விஷயத்திலும் கவனமாக இருக்கிறது மிக மிக நல்லது. இன்றைய விசேஷங்கள் வேதாரண்யம் ஸ்ரீ சிவபெருமான் புறப்பாடு. இன்றைய பொது பலன்கள் திருமணம் போன்ற சுபகாரியங்கள் தொடர்பான பணிகளை மேற்கொள்ள, தங்க நகை ஆபரணங்கள் வாங்க மற்றும் அணிய, வெளிநாடு பயணம் செல்ல இன்றைய நாள் உகந்த நாளாக இருக்கு. இன்று வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய நாள்ல சிவபெருமானை வழிபடுவது மிகுந்த நன்மையை ஏற்படுத்தி தரும். மேஷம். இந்த மேஷ ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள்ல பணப்புழக்கம் அதிகரிக்கும். உறவினர்கள் நண்பர்கள் மத்தியில அந்தஸ்து உயரும். அரசால அனுகூலமான பலன்கள்லாம் ஏற்படும். வழக்கு விஷயங்கள் மிகவும் சாதகமாக கூடிய நிலை இருக்கு. போட்டிகளிலும் வெற்றி பெறுவீங்க. வியாபாரத்துல லாபம் ரெட்டிப்பாக அதிகரிக்கும். உத்தியோகத்துல உயரதிகாரிகள் அதிசயிக்கும்படி நீங்க நடந்து கொள்வீங்க. இன்றைய நாளை பொறுத்தவரையில தொட்டது துலங்கும் நாளாக உங்களுக்கு அமைய போகிறது. ரிஷபம். இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் நீங்க குடும்ப வருமானத்தை உயர்த்த முற்படுவீங்க. அக்கம் பக்கம் வீட்டாரின் ஆதரவு பெருகும். நீண்ட நாள் பிரார்த்தனைகளை நீங்க நிறைவேற்றுவீங்க. புண்ணிய ஸ்தலங்களுக்கெல்லாம் சென்று வருவீங்க. பிள்ளைகளால் மகிழ்ச்சியும் உறவினர்களால் ஆதாயமான பலன்கள் உண்டு. வியாபாரத்துல புதிய சலுகைகளை அறிவிப்பீங்க. உத்தியோகத்துல உயரதிகாரிகள் வழியே வந்து உதவுவாங்க. இன்றைய நாளை பொறுத்தவரையில கனவு நனவாகும் நாளாக உங்களுக்கு அமைய போகிறது. மிதுனம். இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள நீங்க முக்கிய பிரமுகர்களை சந்திப்பீங்க. தாயாரின் உடல்நிலை சீராகும். அதே நேரத்துல பணப்பற்றாக்குறையை நீங்க சாமர்த்தியமாக சமாளிப்பீங்க. நீண்ட நாட்களாக புதிய வேலைக்கு முயற்சி செய்து கொண்டு புதிய வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. வியாபாரத்துல புதிய ஒப்பந்தம் கையெழுத்தாகும். உத்தியோகத்துல மறுக்கப்பட்ட உரிமைகள் கிடைக்கும். இன்றைய நாளை பொறுத்தவரையில உழைப்பால் உயரும் நாளாக உங்களுக்கு அமைய போகிறது. கடகம். இந்த கடகராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் குடும்பத்தினர் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீங்க. சகோதர வகையில உங்களுக்கு தேவையான உதவிகள் கிடைக்கும். ஆடை ஆபரணம் சேரும். பயணங்களால் மகிழ்ச்சியும் அதன் மூலம் ஆதாயமான பலன்கள் உண்டு. வியாபாரத்துல லாபம் ரெட்டிப்பாக அதிகரிக்கும். உத்தியோகத்துல முக்கிய முடிவுகளை நீங்க எடுப்பீங்க. இன்றைய நாளை பொறுத்தவரையில வெற்றிக்கு வித்திடும் நாளாக உங்களுக்கு அமைய போகிறது.
சிம்மம். இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள்ல கணவன் மனைக்குள்ள அந்யூன்யம் அதிகரிக்கும். இழுபறியாக இருந்த காரியங்கள் எல்லாமே எளிதாக முடியும். அழகும் இளமையும் கூடும். அதே நேரத்துல முக்கிய முடிவுகளை நீங்க எடுப்பீங்க. கைமாற்றாக வாங்கி இருந்த பணத்தை எல்லாம் திருப்பி தருவீங்க. தேவையான நேரத்தில் தேவையான உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்துல லாபம் அதிகரிக்கும். உத்தியோகத்துல உங்களுடைய பணிகளை நீங்க விரைந்து முடிப்பீங்க. இன்றைய நாளை பொறுத்தவரையில மகிழ்ச்சியான நாளாக உங்களுக்கு அமைய போகிறது. கன்னி. இந்த கன்னி ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் உங்க ராசிக்குள்ள சந்திரன் இருக்கிறதா முதலில் சந்தேகப்படுவதை நீங்க நிறுத்துவது நல்லது. யாரையும் பகைத்துக் கொள்ள வேண்டாம். அவசர முடிவுகளை இன்றைய நாளில் தவிர்க்க வேண்டியது அவசியம். கோபத்தால வீண் பிரச்சனைகள் உண்டாகும். மற்றவர்களுக்கு உதவி செய்ய போய் உபத்திரவத்தில் சிக்கிக் கொள்ளாதீங்க. வியாபாரத்துல தேவையற்ற வீண் இழப்புகள் ஏற்படும். உத்தியோகத்துல உயர் அதிகாரிகளை அனுசரித்து செல்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தவரையில விழிப்புடன் செயல்பட வேண்டிய நாளாக உங்களுக்கு அமைய போகிறது. துலாம். இந்த துளாராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் நீங்க எளிதில் முடித்து விடலாம் என நினைத்த காரியங்களை கூட போராடி முடிக்க வேண்டிய சூழல் ஏற்படும். மற்றவர்களால் தேவையற்ற வீண் பிரச்சனைகள் உருவாகும். ஆடம்பரமான செலவுகள் மற்றும் மருத்துவ செலவுகள்லாம் ஏற்படக்கூடிய நிலை இருக்கு. திடீர் பயணங்களால் நீங்க திணறக்கூடிய சூழல் ஏற்படும். வாகன பயணங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருக்கிறது. வாகனம் பழுதாகக்கூடிய சூழல் ஏற்படலாம். வியாபாரத்துல வாடிக்கையாளர்களால் தேவையற்ற இழப்புகள் ஏற்படும். உத்தியோகத்துல உயரதிகாரியுடன் கருத்து மோதல்கள் வந்து நீங்கும். இன்றைய நாளை பொறுத்தவரையில கவனம் அதிகம் தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைய போகிறது. விருச்சகம். இந்த விருச்சக ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய அணுகுமுறையை நீங்க மற்றவர்கள் ரசனைக்கு ஏற்ப மாற்றி அமைத்துக் கொள்வீங்க. உறவினர்கள், நண்பர்கள் உங்களுக்கு முக்கியத்துவம் தருவாங்க. வெளி வட்டாரத்துல உங்களுடைய செல்வாக்கு உயரக்கூடிய நிலை இருக்கு. எதிர்பாராத பணவரவு உண்டு. வியாபாரத்துல லாபம் இரட்டிப்பாக அதிகரிக்கும். உத்தியோகத்துல உங்களுடைய தனித்திறமை முழுமையாக வெளிப்படும். இன்றைய நாளை பொறுத்தவரையில சிறப்பான நாளாக உங்களுக்கு அமைய போகிறது. தனுசு. இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் நீங்க மற்றவர்களால் செய்ய முடியாத செயற்கரிய காரியங்கள் எல்லாம் செய்து காட்டுவீங்க. உறவினர்கள், நண்பர்களின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். சிலர் உங்களை நம்பி முக்கியமான பொறுப்புகளை எல்லாம் ஒப்படைப்பாங்க. வெளி வட்டாரத்துல உங்களுடைய அந்தஸ்து உயரும். வியாபாரத்துல புதிய யுக்திகளை கையாண்டு லாபத்தை அதிகரிப்பீங்க. உத்தியோகத்துல திடீர் முடிவுகளை நீங்க எடுப்பீங்க. இன்றைய நாளை பொறுத்தவரையில சாதிக்கும் நாளாக உங்களுக்கு அமைய போகிறது. மகரம். இந்த மகர ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள்ல நீங்க உற்சாகமாக எதிலும் செயல்படுவீங்க. இதுவரை இருந்த அலைச்சல், டென்ஷன், கோபம் யாவும் நீங்கும்.
தடைப்பட்ட காரியங்கள் எல்லாம் இனி எளிதாக முடியக்கூடிய நிலை இருக்கு. விலகி சென்றவர்கள் விரும்பி வருவாங்க. வியாபாரத்துல புதிய முயற்சிகள் பலிதமாகும். உத்தியோகத்துல புதிய பொறுப்புகள் உங்களை தேடி வரும். இன்றைய நாளை பொறுத்தவரையில மகிழ்ச்சியான நாளாக உங்களுக்கு அமைய போகிறது. கும்பம். இந்த கும்பராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள்ல உங்க ராசிக்கு சந்திராஷ்டிரம் இருக்கிறதுனால யாரையும் பகைத்துக் கொள்ள வேண்டாம். எந்த விஷயத்திலும் அவசர முடிவுகளை நீங்க தவிர்க்கிறது நல்லது. வாகன பயணங்களை கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். மற்றவர்களால வீண் பிரச்சனைகள் வர வாய்ப்புகளை எதிலும் எச்சரிக்கையுடன் கையாளுங்க. வியாபாரத்துல வாடிக்கையாளர்களை அனுசரித்து செல்வது நல்லது. உத்தியோகத்துல உயரதிகாரிகளுடன் கருத்து மோதல்கள் வந்து நீங்கும். இன்றைய நாளை பொறுத்தவரையில எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டிய நாளாக உங்களுக்கு அமைய போகிறது. மீனம். இந்த மீனராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள்ல தன்னம்பிக்கையுடன் நீங்க எதையும் செய்ய தொடங்குவீங்க. உறவினர்கள், நண்பர்கள் உங்களுக்கு சாதகமாக செயல்படுவாங்க. மனை வழி உறவுகளால் நல்ல ஆதாயம் உண்டு. கல்யாண முயற்சிகளும் பலிதமாகக்கூடிய நிலை இருக்கு. வியாபாரத்துல புதிய ஒப்பந்தம் கையெழுத்தாகும். உத்தியோகத்துல சவாலான வேலைகள் மிகவும் சாதாரணமாக முடிப்பீங்க. இன்றைய நாளை பொறுத்தவரையில திறமைகள் வெளிப்படும் நாளாக உங்களுக்கு அமைய போகிறது. மீண்டும் அடுத்த ஜோதி நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஞ்ஞான ஜோதிடர் ஆம்பூர் வேல்முருகன். நன்றி, வணக்கம்.